2024ஆம் ஆண்டு மலேசிய ரசிகர்கள் மத்தியில் அமோக ஆதரவை பெற்று அதிக வசூல் செய்த திரைப்படங்களின் பட்டியலைத்தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். டாப் 10 மூவிஸ் கலெக்ஷன், சிறந்த படம்ல அதிகமா வசூல் சாதனை படைத்த படம். 10வது இடத்தில் அருள்நிதி நடித்த டிமாண்டி காலனி. முதல் பாகம் ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி இருந்த நிலையில் இரண்டாவது பாகமும் Malaysia வில் நல்ல வசூலை பெற்றிருக்கின்றது. 9வது இடத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் கௌரவ தோற்றத்தில் நடித்த லால் சலாம். என்ன நம்பலையா? நம்பலனாலும் அதுதான் நெசம். அடுத்ததாக உலகமே கொண்டாட காத்திருந்த இந்தியன் 2 மிகுந்த எதிர்பார்ப்புக்கு மத்தியில் வெளியானாலும் இந்த ஆண்டின் முதல் வசூல் சாதனை படைத்த படமாக இல்லாம 8வது இடத்தை பிடித்திருக்கின்றது Malaysia வில். 7வது இடத்தில் நித்திலன் சுவாமிநாதன் இயக்கிய மகாராஜா. விஜய் சேதுபதிக்கு இது 50வது படம். மலாய்க்காரர்கள் மத்தியிலும் தாக்கத்தை ஏற்படுத்திய மகாராஜாவை நித்திலன் சுவாமிநாதனுக்கு சிறந்த இயக்குனர் விருது வழங்கி கௌரவித்தது நம்பிக்கை குழுமம். அத்திரைப்படம் மலேசிய வசூல் பட்டியலில் 7வது இடத்தை பிடித்துள்ளது. 6வது இடத்துல <laughs> மீண்டும் சூப்பர் ஸ்டார் வேட்டையன். டிஜே ஞானவேல் இயக்கிய இத்திரைப்படத்தில் ரஜினிகாந்த், அமிதாப் பச்சன், ராணா ரகுபதி, மஞ்சு வாரியர் என ஒரு பெரிய பட்டாளமே நடித்திருந்தார்கள். கல்வி முறைக்கு எதிராக எழும் பிரச்சனை குறித்து இந்த திரைப்படம் பேசியது. Malaysia வில் இத்திரைப்படம் 6வது இடத்தை பிடித்திருக்கின்றது. 5வது இடத்தில் கருடன். நகைச்சுவை நடிகராக இருந்து தற்போது கதையின் நாயகனாக மாறியிருக்கும் சூரி முதன்மை கதாபாத்திரத்தில் இத்திரைப்படத்தில் நடித்திருந்தார். சசிகுமார் குணச்சித்திர வேடத்தில் நடித்த இத்திரைப்படம் Malaysia வில் மிகப்பெரிய வசூல் சாதனையை படைத்து அனைவருக்கும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி 5வது இடத்தை பிடித்திருக்கின்றது.
நீதானே தாய் மாம, வந்து சேனை தொட்டு வை.
4வது இடத்தில் 2024ஆம் ஆண்டு அனைவரும் திரும்ப திரும்ப கேட்ட அந்த பாடலுக்கு சொந்தமான ராயன் திரைப்படம் 4வது இடத்தை பிடித்திருக்கின்றது. தனுஷ், எஸ்.ஜே. சூர்யா, காளிதாஸ் ஜெயராம், துஷாரா விஜயன் போன்ற முன்னணி நடிகர்கள் நடித்திருந்த நிலையில் தனுஷ் இத்திரைப்படத்தின் கதை, திரைக்கதை, வசனம், இயக்கம் என அனைத்து பொறுப்புகளையும் எடுத்திருந்தார். Malaysia வில் இத்திரைப்படம் தாக்கத்தை ஏற்படுத்தி 4வது இடத்தை பிடித்திருக்கின்றது. 3வது இடத்தில் 1 2 3 4 அரண்மனை 4 கிட்டத்தட்ட 100 கோடி வசூலை உலக அளவில் படைத்தது. Malaysia வில் வசூல் சாதனை செய்து 3வது இடத்தை பிடித்திருக்கின்றது. முதல் 2 திரைப்படங்கள் 2வது இடத்தில் தீபாவளி அன்று வெளியீடு கண்டு அனைவரது கண்களையும் குளமாக்கிய சிவகார்த்திகேயன் நடித்த அமரன் திரைப்படம். கிட்டத்தட்ட உலகம் முழுவதும் இத்திரைப்படம் 300 கோடியை தாண்டியிருக்கின்றது. Malaysia விலும் மிகச்சிறந்த வசூல் சாதனை படைத்து 2வது இடத்தை பிடித்திருக்கின்றது.
உலக அளவில் மட்டுமல்ல Malaysia விலும் முதல் இடத்தை பிடித்தது greatest of the all time, the GOAT Thalapathy Vijay நடிப்பில் வெங்கட் பிரபு இயக்கத்தில் பிரபுதேவா, பிரசாந்த், லைலா, ஸ்னேகா என முன்னணி நடிகர்களுக்கு மத்தியில் மோகன் வில்லன் கதாபாத்திரத்தை ஏற்றிருந்தார். யுவன் சங்கர் ராஜா இசையில் இத்திரைப்படத்தை AGS தயாரித்திருந்தது. இத்திரைப்படத்தை Malaysia வில் 5 ஸ்டார் வெளியீடு செய்திருந்தது. இந்த ஆண்டு முதல் இடத்தில் த கோட்.
என் வேஷம் கலைஞ்சாலும்
நான் காந்தி தாண்டா.